உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
Palestine Israel போர் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 514 நாள் ஆச்சு. ஸோ இந்த வேளையில் இன்னைக்கு இந்தியாவை சார்ந்த ஒரு குடிமகன் இஸ்ரேல் படையால் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவல் இன்னைக்கு வந்திருக்கு. ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி வந்திருக்கு. நிச்சயமாக உள்ள ஒரு வருத்தம் அளிக்குது. ஏன் போனாங்க, எதற்கு போனாங்கன்னு தெரியல. ஆனால் போனதன் காரணமாக இன்னைக்கு இஸ்ரேல் சுட்டு கொலை செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி தான் வருத்தம் அளிக்குது. யாருன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவை சார்ந்த ஒரு நபர். இந்தியாவில் இருக்கக்கூடிய கேரளா இருக்குல்ல, கேரளா நமது அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய கேரளாவில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்தை சார்ந்த ஒரு நபர். இவருடைய பேர் பார்த்தீங்கன்னா தாமஸ் கேப்ரியல், 47 வயசு. இவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, நான் சுற்றுலா விசாவின் மூலமாக இஸ்ரேலுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாரு. இவரும் இவர் கூட ஒரு 3 நண்பர்களும் சேர்ந்து போகலான்னு பிளான் பண்ணுறாங்க. சரியாக கடந்த பிப்ரவரி மாதத்தில் நடந்திருக்கு. பிப்ரவரி 3 அல்லது 4 தேதிகளில் இவங்க கிளம்பி இருக்கிறாங்க. ஸோ இவங்க கிளம்பின பின்னாடி இவங்க எந்த வழியாக போகலான்னு சூஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஜோர்டானுடைய எல்லை வழியாக போகலாம் அப்படின்னு. ஸோ ஜோர்டானில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய ஒரு நபரை பிடிச்சி அங்கே வந்து ஜோர்டான் இஸ்ரேலுக்கான ஒரு விசாவை அரேஞ்ச் பண்ணுறாங்க. பண்ணிட்டு இந்த நபர் யாருன்னா இந்த தாமஸ் கேப்ரியல் என்ற நபரும் எடிசன் என்று சொல்லக்கூடிய இவருடைய உறவினர், அது இல்லாமல் இன்னொரு 2 நண்பர்கள், மொத்தம் 4 பேர் போகிறாங்க. இவங்க 4 பேர் ஜோர்டானில் இறங்கி அந்த நபர் அழைத்து போகிறேன்னு சொன்னார்ல ஒரு நபர், அந்த நபரை போய் பார்க்குறாங்க. ஸோ அவரு இஸ்ரேல் மற்றும் ஜோர்டானுக்கான அந்த விசாவை வாங்கிட்டு தயாரான சூழலில் வச்சிருக்கிறாரு. ஸோ இந்த வேளையில் அங்கே போவதற்கான அந்த நாட்கள் என்பது கொஞ்சம் தாமதமாகுது. ஏன்னா 2-3 தேதிகளில் இவங்க அங்கே போயிட்டாங்க, ரீச் ஆகிட்டாங்க, கிளம்பி போயிட்டாங்க. 5 தேதிகளில் அங்கே போகணுங்கிறத 5 அல்லது 6 தேதிகளுக்கு மேலே உள்ளே போயிடலாம் அப்படிங்கிறது இவங்களுடைய இலக்காக இருந்திருக்கு. ஸோ இப்படி போகக்கூடிய சமயத்தில் அந்த தங்கியிருந்த நாட்கள், ஜோர்டானில் தங்கியிருந்த நாட்களில் சரியாக பிப்ரவரி 5லிருந்து 9 தேதி வரைக்கும் தொடர்ந்து தனது குடும்பத்துக்கு ஃபோன் பேசியிருக்கிறார். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு குடும்ப விஷயங்களெல்லாம் விசாரிச்சுட்டு, இங்கே எனக்கு பாதிப்புலாம் இல்லை, இங்கே நான் வந்து எந்த விதத்திலும் பாதிக்கப்படலை, யாரும் பயப்படாதீங்க, ஆபத்தெல்லாம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மனதைரியத்தை உருவாக்கியிருக்காரு. ஸோ ஏன் போனார், எதுக்கு போனாருங்கிற தகவல் இப்பயும் கிடைக்கல. ஆனால் சுற்றுலா விசாவின் வழியாக தான் போயிருக்காரு, சுற்றி பார்க்க போனார் அப்படிங்கிறதான் பெரும்பாலாக வரக்கூடிய தகவல். நமக்கு என்ன கேள்வினா, இவ்வளோ பெரிய சூழல், போர் சூழலில் எதுக்கு இவர் சுற்றி பார்க்க போகணும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. ஸோ விஷயத்துக்கு வருவோம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் தான் 5லேருந்து 9 தேதி வரைக்கும் குடும்ப உறவினர்கள்ட்ட ஃபோனில் பேசின இந்த தாமஸ் கேப்ரியல் 9 தேதிக்கு மேலே ஃபோனே வரல. கரெக்டாக 10வது தேதியில் தொடர்ந்து அவங்க வீட்டிலேருந்து மனைவி ஃபோன் பண்ணுறாங்க, இவர் எடுக்கலை, இவர்கிட்ட இருந்து தகவல் வரல, எந்த செய்திகளும் வரல. ஸோ 10க்கு அப்புறம் 10, 11, 15, 18 நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. இவர் தரப்புலேருந்து எந்த தகவல்களும் வரல. ஸோ உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய வெளிநாட்டு வாழ் கேரளா மக்களுடைய நல்வாழ்வு மையத்திட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. இப்படி என் கணவர் போனார், இஸ்ரேலை சுற்றி பார்க்குறேன்னு போயிருந்தார். ஸோ அவர் போய் ஜோர்டானில் இருந்தார், அங்கிருந்து போவதாக திட்டமிட்டு இருந்தார். ஆனால் அவர்கிட்ட தகவல்களே வரலன்னு சொல்லிட்டு தொடர்ந்து இவங்க கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அவங்களும் பல்வேறு விஷயங்கள் தகவலை திரட்டி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இப்படி இருக்கக்கூடிய வேளையில் தான் ஒரு 25 தேதிக்கு மேலே ஒரு மின்னஞ்சல் வருது. கரெக்டாக 28ஆம் தேதி இந்த மின்னஞ்சல் வருது. 28ஆம் தேதி பிப்ரவரி 28 வரக்கூடிய அந்த மின்னஞ்சல் இவங்களுக்கு வாசிக்க தெரியல. ஏன்னா இவங்களுக்கு பெரிய அந்த நாலேஜ் கிடையாது. ஏன்னா இந்த தாமஸ் கேப்ரியலுடைய மனைவிக்கு. ஸோ அந்த இமெயிலை எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா, வெயிட் பண்ணி தனது தங்கை மகள் அந்த மகள்கிட்ட சொல்கிறாங்க, இப்படி ஒரு இமெயில் வந்திருக்கு, என்னன்னு எனக்கு தெரியல. அடுத்த நாள் அந்த தங்கையுடைய மகள் வர்றாங்க. அந்த இமெயிலை ஓப்பன் பண்ணி எடுத்து வாசித்து பார்க்குறாங்க. ஒரு அதிர்ச்சிகரமான செய்தி இருந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்னோன் நம்பர்லேருந்து வந்திருக்கு. அனானிமஸ் மின்னஞ்சல், முகவரி இல்லாமல் அனானிமஸாக வந்திருக்கு. ஒரு நம்பர்லேருந்து, ஒரு இமெயிலேருந்து. அதில் ஒரே செய்தி என்ன போட்டிருக்குன்னா, கரெக்டாக பிப்ரவரி 10, இந்த ட்ரை பண்ணி எடுக்கலைன்னு ஒரு தேதியை நான் சொன்னேன், அந்த 10ஆம் தேதி உங்களுடைய கணவர், அதாவது தாமஸ் கேப்ரியல், இஸ்ரேல் படை மூலம் சுட்டு கொலை செய்யப்பட்டு விட்டார் அப்படிங்கிற செய்தி வருது. தூக்கி வாரி போட்டுருச்சு. இவங்களால எதுவுமே பண்ண முடியல. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனடியாக ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. இப்படி செய்திகள்லாம் நடந்திருக்கு, என்ன நடந்திருக்கு என்னன்னு எங்களுக்கு புரியல, நீங்கள் கொஞ்சம் விசாரித்து சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. ஸோ அப்படி விசாரிக்கக்கூடிய சமயத்தில் தான் இன்னைக்கு உண்மைகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துட்டு இருக்கு. இவர் உள்ளே போன காரணங்கள் குறித்து பெரிய அளவில் வரல. ஆனால் இவர் உள்ளே போகும்போது அந்த ஜோர்டான் எல்லையிலிருந்து அந்த விசா வழியாக அந்த அழைத்து செல்லக்கூடிய ஒரு காட்டி கொடுத்துட்டாரு போல, அவரு போல. ஆனால் இந்த 4 நபர்கள் உள்ளே போகும்போது இஸ்ரேல் படை சரமாரியாக துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கு. இந்த துப்பாக்கி சூடுல இந்த கேப்ரியல், தாமஸ் கேப்ரியல் என்று சொல்லக்கூடிய நபர் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்துடுறாரு. கூட உறவினராக இருந்த அந்த எடிசன் என்று சொல்லக்கூடியவர் காலில் அடிபட்டு குண்டடிபட்டு உடனடியாக அவர் என்ன பண்றாரு, மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுறார், இஸ்ரேலுடைய மருத்துவமனைக்கு. கூட இருந்த 2 நபர்களை இன்னைக்கு இஸ்ரேல் சிறைக்குள்ள வச்சிருக்கு. ஸோ இவர் ஏன் போனார், எதுக்கு போறான்னு தெரியல. இஸ்ரேல் சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த 4 நபர்கள் மேலே தாக்குதல் நடத்துனதுல அந்த ஒரு நபர் இறந்துட்டாரு, இன்னொரு நபர் காயமடைந்து மருத்துவமனையில் இருக்காரு, 2 நபர்கள் ஜெயிலுக்குள்ள இருக்கிறாங்க. ஸோ இத்தகைய சூழல் தான் இன்னைக்கு நிலவி இருக்கு. இது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான சூழல். இவர் ஏன் போனார், எதுக்கு போனாருங்கிற கேள்வியை விடுங்க, எப்படி இவர்கள் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை. அந்த கேள்வியோடு நாம் இந்திய அரசையும் கேள்வி எழுப்பணும். எப்படி இவர்கள் இங்கே போவதற்கான அனுமதி கிடைத்தது? ஒரு போர்ச்சூழல் நடந்துட்டு இருக்குது, ஒரு இந்திய குடிமகன் இங்கிருந்து அங்கே டிராவல் பண்ணி போறான், போவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற பல விஷயங்களை இங்கே இருக்கக்கூடிய உளவு அமைப்புகளோ இல்லது அரசாங்க அமைப்புகளோ ஏன் தவறி விட்டு விட்டது? அப்போ ஒரு நபர் எல்லாம் கடந்து அங்கே போறாப்புல, அங்கே ஒரு போர்ச்சூழல் நடந்துட்டு இருக்கு, யாராவது அந்த போர்ச்சூழலில் போய் சுற்றி பார்க்க போவாங்களா? பேசிக்காக அந்த நாலேஜ் வேணாமா? ஸோ அந்த சுற்றி பார்க்குறேன் போகிறேன் அப்படிங்கிற அந்த நிலையை தாண்டி வேறு எதற்காக அங்கே போனார் அப்படிங்கிற பல கேள்விகள் இன்னைக்கு வந்து விசாரணைக்கு உள்ளாக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அவங்க மனைவி இன்னும் சரியான பதில்கள் அவங்கள்ட்ட இருந்து வெளியே வரல. ஸோ எது எப்படி இருந்தாலும் இன்னைக்கு இந்திய அரசு இந்த விஷயத்தில் கோட்டை விட்டுருச்சோ அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இஸ்ரேல் போர் சூழல் நடந்துட்டு இருக்கு, அங்கே யார் போனாலும் அவன் யார் என்னென்னலாம் விசாரிக்காமல் சுட்டு தள்ளக்கூடிய ஒரு சூழல்ல இன்னைக்கு இந்தியாவை சார்ந்த திருவனந்தபுரத்தை சார்ந்த அண்டை மாநிலத்தை சார்ந்த ஒரு நபர் இன்னைக்கு சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருப்பது உள்ளளவு ஒரு வருத்தமான செய்தியாக காணப்படுது. ஸோ இந்த விஷயங்கள் இவங்களுக்கு தெரிஞ்ச பின்னாடி இன்னைக்கு இந்திய அரசுகிட்ட இவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, தயவு செய்து அந்த இறந்த உடல், எனது கணவருடைய இழந்த உடல் இருக்குல்ல, அந்த உடலை எப்படியாவது என்கிட்ட பெற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்திய அரசுகிட்ட அந்த தாமஸ் கேப்ரியலுடைய மனைவி இன்னைக்கு கோரிக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ நிச்சயமாக ஒரு துயரமான செய்தியாக இது காணப்படுது. நிச்சயமாக இது போன்ற விபரீதமான விஷயங்களுக்குள்ள யாரும் தலையிடக்கூடாது. ஒரு போர் பூமி நடந்துட்டு இருக்கா, அங்கே பாதுகாப்பு கிடையாது. இடையில கூட நான் சொன்னேன், ஹூதிக்களுடைய பகுதி, அதாவது யமன் பகுதியில் வந்து 2-3 ஆட்சி பகுதிகள் இருக்கு. சனாவை மையமாக வைத்து ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுடைய ஆட்சி இருக்கு. சவுதியுடைய டையப்பில் ஒரு பக்கம் ஆட்சி இருக்குது. யுஏயுடைய டையப்பில் வந்து இன்னொரு பக்கம் ஆட்சி இருக்குது. இது போன்ற பல்வேறு ஆட்சி சூழல்கள் இருக்குது. ஸோ இந்த இடத்துல ஒரு பெண் மேலே ஒரு வழக்கு வருது. ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுடைய சனா அந்த மையமாக வைத்த அரசுக்கு அந்த பெண் வந்து சில தவறுகள் செஞ்சுட்டாங்கன்னு வருது. ஆனால் அவங்க உண்மையாக அவங்க மேலே தவறு இல்லைன்னு வருது. இந்தியாவை சார்ந்த ஒரு பெண். ஸோ அந்த பெண் வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டு தூக்கு தண்டனை நிறைவேற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த போர்க்கால சூழலில் இந்த விஷயம் என்ன, இந்த வழக்கு உண்மையா பொய்யான்னு விசாரிக்கக்கூட அவங்களுக்கு வந்து சரியான நேரம் கிடைக்கல ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுக்கு. ஸோ இந்த வழக்கு இன்னைக்கு பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இது போல தேவையில்லாத ஒரு போர் பூமியில போய் ஒரு நபர் சிக்குவது என்பது நமக்கு நம்மளே வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆப்பா தான் அது காணப்படுது. நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு காசாவிலிருந்து ரமலான், அடுத்து இன்னைக்கு காசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம், அடுத்து இன்னைக்கு கசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. என்ன செய்தினா, இஸ்ரேல் சிறையில பன்னெடும் காலமாக வாடிக்கொண்டு, அடுத்து இன்னைக்கு கசாவுடைய சுகாதாரத்துறை அமைச்சகம் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. இஸ்ரேல் சிறையில பல ஆண்டுகளாக சிக்கி எந்தவித தவறும் செய்யாமல் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய பல மக்கள் இன்னைக்கு ரமலான் காலங்களில் நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி நோன்பு நோக்கக்கூடியவர்கள், ஒரு பிரிஸ்னராக உள்ள இருக்கக்கூடிய, ஒரு கைதியாக உள்ள இருக்கக்கூடிய அவர்களுக்கு அடிப்படை தேவையை இஸ்ரேல் நிறைவேற்றுவது கிடையாது. மாறாக அவர்களுக்கு தண்ணியோ உணவோ படுக்க விரிப்போ எதுவுமே கொடுக்காம அவர்களை பட்டினியில போட்டுருது. இதனாலேயே சில நபர்கள் நோன்பு வைத்த நிலையிலேயே இறக்கக்கூடிய சூழல் வருது. கடந்த ஓர் ஆண்டுல மட்டும் கிட்டத்தட்ட 50லேருந்து 60 நபர்கள் இந்த நோன்புடைய காலங்கள் வரக்கூடிய சமயத்துல நோன்புக்கான சரியான ஒரு அங்கீகாரம், ஒரு உதவி செய்யாத நிலையில அவர்கள் நோன்பை வைக்க வேண்டும் என்று வைத்து அந்த பட்டினி நிலையில இறந்திருக்கிறாங்க. ஸோ இதை வந்து நிறுத்தணும். இது போன்ற பல நபர்கள் இறப்புகளை தடுக்கணும். நோன்பு காலத்துல அவர்கள் மகிழ்ச்சியாக நோன்பு வைப்பதற்காகவாச்சும் அடிப்படை உணவை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு காசா தரப்புலேருந்து கோரிக்கை வைக்கப்படுது. ஆனால் அதெல்லாம் ஈவு இறக்கமே இல்லாமல் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு இஸ்ரேல்? தொடர்ந்து இஸ்ரேலுடைய சிறையில பலஸ்தீன் மக்களை தொடர்ந்து கொலை செய்து கொண்டிருக்கிறது, அல்லது பட்னியில போட்டு துடி துடித்து இறக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி இருக்குது. ஸோ இந்த ரமலான் காலத்துல வந்து நீங்க வெளி உலகம் என்பது வேறு. வெளியில உங்களுக்கு கேலண்டர் இருக்குது, வானம் இருக்குது, அதில் வந்து பிறை பார்ப்பீங்க, பல விஷயங்கள் அன்றாட வாழ்க்கையில ரமலான் என்ற மாதம் இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஆனால் இஸ்ரேல் சிறையில் அப்படி கிடையாது. நீங்கள் தான் அந்த நாட்களை கணிக்க வைக்க வேண்டும். இன்னைக்கு என்ன நேரம், இன்னைக்கு என்ன நாள், என்ன கிழமை, இன்னைக்கு ஜும்மாவுடைய கிழமையா அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து அங்கே பலஸ்தீன் சிறையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய சிறையில் வரக்கூடிய பலஸ்தீன் மக்களுக்கு மறுக்கப்படுகிறது. அப்போ அவர்கள் எதில் வாழ்றோன்னே அவங்களுக்கு தெரியல, என்ன நேரம் அவர்களாக கணித்துக் கொள்ள வேண்டியதான்.
இருட்டு பகல் கூட அங்கே தெரியாது. சிறை எல்லாமே கிட்டத்தட்ட இருட்டு நிலையில தான் அந்த சிறை இருக்கும். நீங்கள் வெளிச்சத்தை பெரிய அளவில் பார்க்க முடியாது, ஏதோ அரிதாக தான் பார்க்க முடியும். அப்போ எதன் அடிப்படையில் நீங்கள் நேரத்தை கணக்கிடுவீங்க? எதன் அடிப்படையில் நாளை கணக்கிடுவீங்க? எதன் அடிப்படையில் இது ரமலான் மானம் கணக்கிடுவீங்க? அப்போ இப்படிப்பட்ட இக்கட்டான சூழலில் கூட சில நபர்கள் ஒரு தோராயமாக அல்லது ஏதோ ஒரு வகையில் இந்த விஷயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு மற்ற நபர்களுக்கு அதை பகிர்ந்து இந்த ரமலான் காலத்தில் நோன்பு நோக்க வேண்டும் என்று நோக்கிறாங்க. அப்படி நோற்று உணவில்லாமல் அவர்கள் இறக்கக்கூடிய சூழல் உருவாயிட்டு இருக்கு. அப்போ எவ்வளோ பெரிய துன்பமான செய்தி. அப்போ நாம் நிச்சயமாக பலஸ்தீன் மக்களுக்காக அதிகமாக துவா செய்ய வேண்டும். மக்களே, அதிகமாக உங்களுடைய ஒவ்வொரு ஃபர்லான நஃபிலான தொழுகையிலும் இஃப்தாருடைய வேலையிலும் ஷஹருடைய வேலையிலும் துவா செய்யுங்கள். பலஸ்தீன் மக்கள் நிச்சயமாக உயர்ந்த சோனம் பெறக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. அவர்களைப் போல ஒரு ஈமான் நாம் மவுத்து வரையும் நமக்கு அந்த ஈமான் தேவைப்படுது. அந்த ஈமானை இறைவன் நமக்கு அதிகமாக கொடுக்க வேண்டும். நமது இந்தியாவில் இக்கட்டான சூழலில் கூட நாம் இந்த ஒட்டுமொத்த இந்தியாவை பாதுகாக்க இது போன்ற தியாகங்களை செய்யக்கூட தயாரான சூழலில் இருக்கிறோம். அந்த தியாகம் இந்த மக்களை சகோதரத்துவம், சமத்துவம், மத நல்லிணக்கம் என்ற அடிப்படையில் வாழ வைப்பதற்கான தியாகமாக கூட அது அமையலாம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.